அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு குர்பானியின் முழு விளக்கம் என்ற தலைப்பைகளை பார்க்க இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய அந்த ஹஜ்ஜு மாதத்திலே நம்ம எல்லாம் அல்லாஹுக்கு பிடித்தமான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தான அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. இந்த ஆண்டு குர்பான் கொடுக்கக்கூடிய அனைவருடைய குர்பானை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்லு அலைஹிம் நபா பனி ஆதம் பில் ஹக் இத் கர்ரபா குர்பானன் ஃபதகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகிர் கால லா அக்துலன்ன கால இன்னமா யதகப்பலல்லாஹு மினல் முத்தகீன். ஸதகல்லாஹுல் அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم علموا نهاياكم فمنها على صراط متاياكم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய மிகப்பெரிய கிருபையினால் இன்னொரு பத்து நாள் கழித்து ஹஜ்ஜு பெருநாள் நமக்கு ஹஜ்ஜு மாதம் பிறக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொன்னாலே நாம் எல்லாம் ஹாஜிகள் காபத்துல்லாவிலே ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி தயாராக ஆகக்கூடிய மாதம். அந்த ஒரு ஒரு வாரமாக ஹஜ்ஜு செய்வாங்க. அதற்காக வேண்டி தான் அவங்களுக்கு ஒரு நாற்பது நாள் டைம் கொடுத்து அந்த ஹஜ்ஜு கடமைகளை முடிப்பதற்காக உண்டான முன்னாடி செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹஜ்ஜு வறுமையானால் அந்த ஹஜ்ஜு கடமை அழகான இறுதி கடமை, இறுதி மாதம் ஹஜ்ஜுடைய மாதம், அது மாதிரி இறுதி கடமை ஹஜ்ஜுடைய கடமை. ஆனால் இறுதி கடமைன்னு சொல்லி கடைசியில் செய்யக்கூடாது, நம்ம வாலிப நேரத்திலேயே செஞ்சிடணும். அந்த கடமையை எப்போ செய்யணும்? ஒரு முப்பது நாற்பதுக்குள்ளே அந்த கடமையை முடிச்சிடணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அப்போ அந்த அந்த ஹஜ்ஜுடைய சிறப்பு, அந்த ஹஜ்ஜுடைய மாதம் ஹாஜிகள் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த சிறப்பான அந்த ஹஜ்ஜு கடமைகளை முடிக்கின்றார்கள். நம்ம ஊரில் குர்பான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான நன்மைகள் தரக்கூடிய அந்த குர்பான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த குர்பான் என்று சொன்னாலே சாதா சீதாரணமான ஒரு வரலாறு கிடையாது. தியாகம் என்பது சொன்னால் அந்த குர்பான் தான்.
ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்திலிருந்தே அந்த குர்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றான். வத்துலு அலைஹி நப அப்னி ஆதம பில் ஹக்கு. நபியை நீங்கள் சொல்லுங்க, ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூடிய அந்த காலத்துடைய செய்தியை நீங்கள் சொல்லுங்க. இது கர்ரபா குர்பான் ஃபத்துகுப்பில மின் அஹதிஹிமா, இருவரும் குர்பான் கொடுத்தாங்க. ஹாபிலு காபிலு அண்ணன் தம்பியை குர்பான் கொடுத்தாங்க அவங்களுடைய மக்கள். ஆனால் ஒருவருடைய குர்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டான். வலம் யுதகப்பல மினல் ஆஹர், காபிலுடைய குர்பான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. கால அத்துக்கு லா கால கால லா அக்துலுன்னக, அவங்க என்ன சொன்னா காபிலு, நான் உன்னை கொலை செய்வேன் என்று சொன்னான். அப்போ கால இன்னாமா யதகப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் சொல்லுவான் முத்தகீன்களுடைய குர்பான் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படுவான் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நாம் எல்லாம் அறிவோம். குறிப்பாக ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துடைய மக்களுக்கு ஏற்பட்ட அந்த நிலை பிரச்சனை வருகின்ற பொழுது அவங்களுடைய எல்லா நல்லது கெட்டது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி தீர்ப்பு வழங்கினான், குர்பானை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்புப்படுத்தி காட்டினான். இந்த குர்பா தான் தீர்வு. நம்ம அங்கிருந்தே இந்த வரலாறு நம்ம புடிச்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பு பரக்கத்து ஒரு தீர்வு நம்ம அடைய வேண்டும்னு சொன்னால் அந்த குர்பான் தான் இருக்குது. அதுதான் அந்த வரலாறு நம்ம காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்த குடும்பம் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபஸ்ட்டு வந்த குடும்பம், அவங்க பிரச்சனை வருது, ஹாபில் காபிலுக்குள்ள பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை முடிவாக அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு தருணம் தான் குர்பானை வச்சு தான் அல்லாஹ் அந்த ஸ்டோரியை முடிவுபடுத்துகிறான். அப்போ அந்த குர்பானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாபிலுடைய அந்த நற்குணத்தின் மூலமாக அந்த குர்பானை கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுக்கு இரையச்சமாக இருந்தாங்க, அவங்களுடைய குர்பான் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான். இதுதான் நம்முடைய பிரச்சனை சுருக்கமான ஒரு வரலாறு. இது ஒன்று போதும் வாழ்க்கை நம்மெல்லாம் உணர்றதுக்கு. நம்மளுடைய பிரச்சனைகள், நம்முடைய கவலைகள், நம்முடைய வேலைவாய்ப்பு இல்லாமல் நோயினோட பாதிக்கப்படுறோம், குடும்பத்தில் பிரச்சனை, அனைத்துக்கும் தீர்வு இந்த குர்பான் தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது இன்னல்லா யௌமுருக்கும் ததுபஹு பக்கரா, ஒரு அந்த சூறாவுக்கே பக்கரான்னு சொல்லக்கூடிய அத்தியாயத்தை மிக அதிகமான பெரிய சூறாவாக நம்மெல்லாம் அந்த சூறாவை அறிவோம். சூரத்து ஃபாத்தியாவுக்கு அடுத்து முதலாவது சூரத்து பக்கரா சூறாவில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த வரலாறை, அவங்க பனி இஸ்ராயலுடைய வரலாறை, ஏராளமான அவங்களுடைய வரலாறை அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கின்ற பொழுது ஒரு மாட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, அறுத்து உங்களுடைய பிரச்சனையை தீர்வு காணுங்க. அந்த ஒரு மாட்டை அறுத்து ஒரு சப்பை எடுத்து அந்த அந்த உங்கள் கொலை செய்யப்பட்ட அந்த கபரை நீங்கள் அடிச்சுன்னு சொன்னால் அது எழு எழுந்து வந்து அந்த கொலையாளியை சொல்லுவாங்க.
அப்படி அல்லாஹ் சொல்ல சொல்லுகின்ற பொழுது அந்த பனி இஸ்ராயீல் தேவையில்லாத பிரச்சனைகளை, மாடு என்ன மாடு, ஆண் மாடா கூட்டுற மாடா, இல்லை என்ன கலரு, அது எப்படி இருக்கும், இப்படி எல்லாம் பிரச்சனை அந்த க கிளப்பி கிளப்பி அல்லா இடத்துல அந்த அந்த கேள்வி கேட்ட அந்த பிரச்சனை இப்பவும் அப்படித்தான். பனி இஸ்ராயல்னு சொன்னாலே உலகம் அழியிற வரையிலையும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சமூகம் தான் பனி இஸ்ராயல். பலஸ்தீன் மக்களை அடித்து கொண்டு, பலஸ்தீன் மக்களை ஊறு கடத்தி கொண்டு, அந்த மக்களை மிகவும் மக்களை எல்லாம் கொண்டு குவியக்கூடிய அந்த பனி இஸ்ராயலை, அந்த நா இஸ்ராயல்னு சொல்லக்கூடிய நாடு இப்போ எவ்வளோ பிரச்சனைக்கு ஆளாகி உலகத்துக்கு நான் பிரச்சனை செய்யக்கூடிய அந்த நாடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சோதனையாக கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். பெரிய காட்டு தீயை கொடுத்து இப்போ சமீபத்தில் அழிச்சான், அந்த சோதனையை கொடுத்தான். இப்போ இராணுவத்துக்கு மிக மனநோயை கொடுத்து அழிக்கிறான். இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மனநோயாளியாகி பைத்தியக்காரங்களாகி சுற்றுறாங்களாம். அவங்க எந்த நினப்பும் வர மாட்டேங்குது, அவங்களுக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி சுற்றக்கூடிய நோய் வந்திருக்குது. நோய் டாக்டர் அந்த டாக்டரே அறிவிச்சிருக்காங்க. இப்படி பலவிதமான சோதனை, அந்த பிரச்சனை அப்படி இருக்கட்டும். அப்போ பனி இஸ்ராயலுடைய அந்த தீர்வு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய குடும்பத்தில் தீர்வு அனு காணக்கூடிய விதத்திலே அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அந்த மாட்டைத்தான் தீர்வாக கொடுக்குறான். அந்த மாட்டை நீங்கள் அறுத்து அங்கே நீங்கள் அங்கே அந்த தீர்வை கண்டுபிடிங்க, கொலையாளியை கண்டுபிடிங்கன்னு சொல்கிறான். அப்போ அப்படிப்பட்ட அந்த குர்பான் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய வரலாறு நம்மெல்லாம் அறிவோம். அழகான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு மூலமாகத்தான் ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தினுடைய அந்த வரலாறு வச்சு தான் ஹஜ்ஜே கடமைகளை அல்லாஹ் முடிக்க சொல்கிறோம். அந்த அளவுக்கு அவங்களுடைய குடும்பம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமாகிவிட்டது. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான குடும்பம். ஏன்னு சொன்னால் அவங்க இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வாழ்க்கையிலே அவங்க வாழ்ந்து காட்டின அல்லாஹ்வுக்கு பிடித்த போன அந்த தக்வாவான வாழ்க்கை. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அல்லாஹுக்கு இறை நேசர், அல்லாஹுடைய நண்பர். அப்போ அந்த நண்பருடைய அந்த வாழ்க்கை அந்த காபத்துல்லாவை அந்த இடத்துக்காக வேண்டி ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களையும் வெகு நாளாக குழந்தையே இல்லாமல், குழந்தை பாக்கியமே இல்லாமல் வயதானதுக்கு அப்புறம் ஒரு குழந்தையா இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கொடுக்குறான் அல்லாஹ். அப்போ இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் குழந்தைய கொடுத்த உடனே அந்த குழந்தையின் மீது அப்படியே பாசம், பரிவு, அவங்கள கொஞ்சுவது, பேசுவது, அப்படியே லயித்து போகிறாங்க அந்த குடும்பம். அல்லாவை அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனையை இருந்து குழந்தையுடைய சிந்தனை பக்கம் போகக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சோதிக்கிறான், நீங்கள் அந்த குழந்தையை கொண்டு போய் மக்காவில் விட்டு விட்டுவாங்க.
அது மாதிரி போனாங்க. அல்லாஹுடைய அந்த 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 அல்லாஹுடைய த அல்லாஹுடைய அந்த அல்லாஹுடைய அந்த பேச்சு தான் உண்மை, அல்லாஹுடைய சொல்லுதான், அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அந்த அவனுடைய கட்டளை தான் பெரியது என்று எண்ணி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த குழந்தையுடைய பாசத்தோட பார்க்காம, மனைவியுடைய பாசத்தோட பார்க்காம, குடும்பத்துடைய பாசத்தோட பார்க்காம அப்படியே அவங்க விட்டு வந்து வர்றாங்க. ம-, மக்காவில் விட்டு விட்டுட்டு அப்படியே வர்றாங்க. ஹாஜரா அம்மா கேட்பாங்க, ஏன் நீங்கள் எங்களை விட்டு போட்டு யாருமே இல்லை, ஒரு பொட்டல பூமியாக இருக்குது, எந்த மனிதனே சவகாசமே இல்லையே, மனிதர்களே இல்லையே, ஆடு மாடுகளே இல்லையே, எந்த பறவையுமே காணாம இந்த அநாதர காட்டில் எங்களை விட்டு விட்டு போறீங்களே, என்ன என்ன யாரு சொன்னா, அல்லாஹ் சொன்னானா? அப்படி தலையாடிட்டு போகிறாங்க. ஆமாம் ஆமான்னு சொன்ன மாதிரி தலையாடிட்டு போகிறாங்க. அப்பா அல்லாஹ் எங்களை என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடுவான் என்று சொல்லிவிட்டு ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கொண்டு வந்த சின்ன பேரிச்சம்பழமும் தண்ணீரை குடிச்சு முடிஞ்ச உடனே அவங்க அந்த சஃபா பக்கம் பாருங்க, கால நீர் மாதிரி நீர் தண்ணீர் தாகத்தினால கொடுமையான வெயில், எந்த ஒரு மனிதனுடைய சஞ்சலமும் இல்லை, மனிதனுடைய மனிதனுடைய ஒரு சகவாசமும் இல்லை, எந்த ஒரு உதவியும் இல்லை, சாப்பிடக்கூடிய பொருளும் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. அப்போ சஃபா மலை பக்கம் பார்க்குறாங்க, அப்படி காணல் நீராக பார்த்து அவங்க அங்கே தண்ணி இருக்குதான்னு சொல்லி அந்த மலைக்கு ஓடுவாங்க. மருவா பக்கம் அங்கே நின்று பார்க்குறாங்க, மருவால காணல் நீர் மாதிரி தெரிகிறது. நம்ம ரோட்டில் வண்டியில் போகும்போது ரோடு அப்படியே தண்ணி இருக்க மாதிரி இருக்கும், காணல் நீர். இக்கலிக்கு அக்கறை பச்சை சொல்லுவோமா இல்லையா, வண்டியில் போயிட்டே இருப்போம். ஆனால் அந்த பக்கம் காணல் நீர் மாதிரி தெரியும், ஆனால் அந்த பக்கம் வண்டி போகும்போது அந்த அந்த தண்ணீர் காணல் நீர் மறைஞ்சிரும். இதே மாதிரி தான் ஹாஜர் அம்மா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு காணல் நீர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சஃபா மருவா பக்கம் ஓட ஓடி தொங்க ஓட்டம் ஓடுறாங்க. இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சூடு தாங்க முடியாமல், தண்ணி தாங்க தாக தாங்க முடியாமல் குதிங்கால வச்சு அடிக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மூலமாக அங்கேருந்து அப்படியே தண்ணீர் ஜம்ஜம் என்று வருகிறது. ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, தண்ணீர் பார்க்குறாங்க, அப்படியே தண்ணீர் வருகிறது. ஆச்சரியமான முறையை தண்ணீரை குடிக்கிறாங்க, மகனுக்கு கு-, குடிக்க வைக்கிறாங்க. தண்ணீர் மிதமிஞ்சி வருகிறது. அப்படியே அணை மாதிரி அந்த தண்ணீர் நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது தண்ணீரை வச்செல்லாம் அப்படியே கட்டி விளையாடுமா இல்லையா, அது மாதிரி அதை கட்டி விடுறாங்க, மண்ணில் அப்படியே தடுக்கிறாங்க. அதை மீறி தண்ணி வருது, ஜம் ஜம் என்று சொல்கிறாங்க, தண்ணி நில்லு நில்லு என்று சொல்கிறாங்க. ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிது. இப்போ இந்த வரலாறு தான் ஹஜ்ஜுக்கு போனவங்க பூராவுமே அங்கே தொங்கோட்டம் ஓடுறது, ஹஜ் ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிறது, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மக்காம் இப்ராஹிம் மேலே அவங்களுடைய பள்ளி வாசல் கட்டின மக்கா கட்டின அந்த மக்காம் அந்த கல்லுடைய அந்த க க- கல்லுடைய அந்த ஆதாரம் மக்காம் இப்ராஹிம் அங்கே ஃபீ ஆயாத்தும் பையினாத்தும் மக்காம் இப்ராஹிம் ஏராளமான அத்தாட்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். உலாய்க அலைஹிம் ஸலவாத்து ரப்பி ரஹ்மா உலாய்க முஹ்ததுன் இன்ன ஸஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா. சஃபா மர்வா எல்லாம் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களாக இருக்கிறது.
அந்த நினைவு சின்னம் எல்லாம் அந்த வரலாறாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாஜிகள் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வரலாறு தான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தாருடைய வரலாறு தான். அப்போ அவங்க அப்படியே அந்த அந்த முகப்பத்தை அப்படி இருக்கும்போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு கனவு பார்க்குறாங்க. இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க பந்தூர் மாதா தரா. இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து சொல்கிறாங்க, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மகனாரே நான் ஒரு கனவு பார்த்தேன். மூணு நாள் பார்க்குறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் அதே கனவு பார்க்குறாங்க. மூணாவது நாள் மகனாரை கொண்டு வந்து சொல்கிறாங்க, உங்களை அறுக்கு அறுத்து பறி கொடுப்பதற்காக நான் ஒரு கனவை கண்டேன். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அவங்க எப்படி வளர்த்திருப்பாங்க? தாய் தான் வளர்த்துனாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அது அதிகமாக வளர்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இஸ்லாத்துக்காக வேண்டி அங்கே இங்கேயும் அவங்க வந்து பிரபலம் செய்யக்கூடியவங்களாக இருந்த, தௌஹீத் எடுத்து சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான் அதனுடைய இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை வளர்த்துனாங்க. ஆனால் அவங்க க அறுத்து பறி கொடுப்பதற்காகவே நான் கனவு கண்டேன் சொல்லும்போது சத்துஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரின், நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் என்னை பொறுமையானவனை நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் அதே செய்யுங்க. எந்த மகனா சொல்லுவாங்களா அவனை அறுத்து கொடுக்குறேன், இப்போ நான் ஏதாவது நம்ம பையனுக்கு ஏதாவது இப்போ கூ கூப்பிட வேலைக்கு கூப்பிட்றோம் வர்றோம் சொல்கிறோன்னு சொன்னால் போத்தா நான் என் வேலையை பார்த்து நான் அப்புறம் வரேன் அப்புறம் சொல்லக்கூடிய பசங்க தான் நான் பார்க்குறோம். ஆனால் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க உயிரே போனாலும் தன்னுடைய தாய் தந்தையருடைய சொல்லு கேட்டு கேட்கக்கூடிய அற்புதமான அந்த வாழ்க்கை மக்களுக்கு போதிக்கின்றார் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். பெற்றோருடைய அந்த சொல்லுதான் மிகப்பெரிய பிரசாதம், மிகப்பெரிய ஏற்று நடக்கக்கூடிய பெற்றோர்கள். அவங்க வந்து அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, அது எந்த மதத்து மாத மாற்று மதத்தாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் என்று சொன்னால் அவங்கள விட வேறு யாரும் நமக்கு இல்லை. அவங்களுடைய சொல்லு தான் மிகப்பெரிய சொல்லு. அவங்களுடைய கேட்டு நடப்பது தான் உண்மையான நம்முடைய கடமை. அதை காமிக்கக்கூடிய அளவு தான் அவங்களுடைய வரலாறு. இப்போ எல்லா உலகத்தில் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க வராங்கன்னு சொன்னால் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தோடு நம்மெல்லாம் குடும்பமெல்லாம் வாழணும். நம்ம சும்மா சண்டை போட்டுக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லை சொல்லக்கூடாது. அவங்க அவ்வளோ கஷ்டத்தில் வாழ்ந்தாலும் குடும்பத்தை விட்டு போட்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் போனாலும் மகனாரை அடுத்து கொடுக்குறேன் என்று சொன்னாலும் குடும்பம் குடும்பம் தான். தலாக் வாங்குறதில்ல, குலா வாங்கலை. இப்போ பார்க்குறோமா இல்லையா? செலவுக்கு தரல, வெளியே கூட்டிகிட்டு போகல, உடனே குலா கொடுங்க, நான் தலாக் விடுறேன் இப்படின்னு எல்லாம் அவங்கெல்லாம் பஞ்சாயத்துக்கு வரமாட்டாங்க. கல்யாணம் பண்ணாங்க, திருமணம் பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரே கட கடைசி வரையும் சொர்க்கத்துலேயும் அவங்க குடும்பத்தோடு வாழணும். அதுதான் குடும்பம். அதுதான் முன்னோர்கள் குடும்பம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாஜிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அவங்கள வச்சு தான் குர்பானும் கடமையாக்கப்பட்டது, ஹஜ்ஜும் கடமையாக்கப்பட்டது. அவங்க மூலமாக தான் குடும்பத்தை எல்லாம் இந்த உலகத்தினுடைய குடும்பம் எல்லாம் அவங்க குடும்பத்தை போட்டு நீ முன்மாதிரி எடுத்து வாழுங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் குடும்ப வாழ்க்கை.
சும்மா இன்பத்திலேயே நம்ம அடையணும், சொகுசிலேயே இருக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய குடும்பம் குடும்பம் இல்லை. குடும்பம் மேரேஜ் ஆச்சுன்னா என்ன கஷ்டம் துக்கம் கஷ்டம் வந்தாலும் அதை சமாளித்து சவாலை மேற்கொண்டு அதை சாதிச்சு சொர்க்கத்துல ஒன்றா வாழணும். அதுதான் குடும்பம், அதுதான் வாழ்க்கை தான் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தில் அவங்க அறுக்கணும்னு சொல்றாங்க. தஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரின், என்ன பொறுமையான நீங்க நீங்க பார்ப்பீங்க, பொறுமையான உடனே நீங்க என்ன பா காண்பீர்கள் தந்தை அவர்களே என்று சொல்ல சைத்தான் விளையாடுகின்றான். சைத்தான் விளையாடுகிறான். மாநாடத்துல போறாங்க, தந்தை இடத்துல போறாங்க, தாய் இடத்துல போறாங்க. அறுக்க கொடுக்குறோம், அவனுடைய அலமா அன்பான பிரியமான மகனாரை அறுத்து பலியிட போகிறீங்கன்னு சொல்லி அப்படி சைத்தானுடைய அந்த சூழ்ச்சி வருகின்ற பொழுதுதான் ஹாஜிகள் அங்கே கல்லெடுத்து எறிகிறாங்க. ஹஜ்ஜு கடமைகளில் அந்த சைத்தானுக்கு கல் எறிகிறது அந்த நினைவு சின்னம்தான். எல்லாமே அவங்களுடைய குடும்பத்துடைய நினைவு சின்னம் தான். அப்போ நம்ம வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனை வருகின்ற போது, சைத்தான் வருகின்ற போது அவன் கல்லெடுத்து அடிக்கணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லி அடித்து அதை விரட்டி குடும்பத்தை ஒன்றுபடுத்தி முகப்பத்தா வாழ்வதுதான் குடும்பம். அப்ப அதை அறுக்கின்ற பொழுது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கையில் எடுத்து மகனார அந்த பாறையின் பக்கம் வந்து அறுக்கின்றார். அறுக்கின்ற பொழுது மகனார், மகனாரே தந்தையே, என்னுடைய முகத்தை நீங்க திருப்பி வைங்க, என் முகத்தை பார்த்து நீங்க பிரியத்தினால அறுக்காமல் போய்விட போறீங்க, அறுக்கிற மாதிரி நீங்க அறுக்காமல் போய்விட போறீங்க என்று சொல்லி மகனார் தந்தையிடத்திலே, தந்தையே என்ன இவ்வளவு பிரியமாகவும் நேசமாகவும் குழந்தை இல்லாம நேரத்துல, குழந்தை பாக்கியம் இல்லாத பொழுது வயசான நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மகனாரை தந்தான். அந்த மகனை நீங்க அறுத்து கொடுக்கின்ற பொழுது உங்களுடைய சுக துக்கத்தினால என்ன அறுக்காமல் போய்விடுவீர்கள், என்ன முகத்தை அப்படி திருப்பி வச்சு அருங்க இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. பாருங்க சகோதரர்களே, உங்களுடைய பிரிய நேசம், பிரியம் இல்லாம இல்லை, நேசம் இல்லாம இல்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன பிரியம்னால் தூக்கி போட்டு அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றக்கூடியவங்க தான் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம். அப்ப அறுக்கின்றார் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அறுக்கின்ற பொழுதுதான் சொர்க்கத்திலிருந்து ஆடு வருகிறது. எந்த ஆடு? ஹாபில் காபில் அந்த குர்பான் கொடுத்தாங்களா இல்லையா? இன்னமா கப்பல் முத்தகீன், முத்தகீனுடைய குர்பான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹாபிலுடைய கொடுக்கக்கூடிய குர்பான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட அந்த சொர்க்கத்தை வைக்கப்பட்ட ஆடு அப்படியே வருகிறது. அந்த ஆட்டை அறுத்து இஸ்மாயில் நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க குர்பான் கொடுக்குறாங்க. அதுதான் அந்த குர்பான். அந்த குர்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் எல்லோரும் அந்த குர்பான் யாருக்கெல்லாம் அந்த யாரெல்லாம் அந்த குர்பான் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொன்னால் நம்ம வெள்ளி அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி இருக்கிறவங்க, எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் இருக்கிறவங்க, குரு அந்த க- அந்த கடமை ஜக்காத்துடைய கடமை வருகிறது. அந்த கடமை ஜக்காத்து கடமை உள்ள கூடியவங்க அந்த குர்பான் கொடுக்க வேண்டும். ஆனால் ஜக்காத் ஒரு வருஷம் பூர்த்தியாக வேண்டும். குர்பானுக்கு ஒரு வருஷம் பூ பூர்த்தியாக வேண்டியது இல்லை. அந்த பெருநா அன்னைக்கு நம்முடைய தேவையெல்லாம் போக மீதி பாக்கி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், அந்த குர்பான் கொடுத்து ஆக வேண்டும். அந்த குர்பான் கொடுக்கக்கூடியவங்க அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அல்லாஹ் அதிகமான பர்க்கத்துகளை தருகிறார். எப்படி அந்த ஜக்காத்துனால அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்குறானோ, குர்பான் நம்ம குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். குடும்பத்துள்ள பலா பலா முசீபத்துகள், கடன்கள், பிரச்சனைகள், வியாபாரம் இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவு, சிகிறு செய்வனை ஜிஸ்தி போன்ற எல்லா பிரச்சனைகள், உலகத்தில் என்னென்ன பிரச்சனை சமாளிக்க வேண்டியதாக இருக்கிறது. வியாபாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவு, போட்டி போறாம அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறது தான் இந்த வாழ்க்கை. பாதுகாப்பு பெறது தான் அந்த குர்பான். குர்பான் லேசாக நினைக்காதீங்க. எத்தனை பேர்கள் குர்பான் கொடுத்து ஹஜ் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமான முறையிலே அல்லாஹ் பறக்க செய்வதனால இல்லையா, ஒருபோதும் ஹஜ்ஜு ஏழையாக இல்லை. ஏழு எட்டு லட்சம் செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, அவங்க வந்து ஏழையாகிறாங்களா? இல்லை, அவங்க அல்லாஹ் பறக்கத்து கொடுத்தே இருக்கிறாங்க. அது மாதிரி குர்பான் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, குர்பான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் குர்பான் கொடுக்குறாங்க, எல்லாம் ஏழையாகிட்டு போயிட்டாங்களா? இல்லை, அல்லாஹ் பர்க்கத் செய்ய அவங்களுக்கு. நம்ம உணரணும், நம்ம எப்படியாவது அந்த நேரங்கள்ல காலங்களில் குர்பானை கொடுக்கணும். கொடுக்கின்ற பொழுது சொல்லக்கூடிய அந்த குர்பான் கொடுக்கக்கூடிய நேரம் ஓதக்கூடிய அந்த திக்ரு, அந்த கலிமா, இன்னி வஜ்ஹத்து வஜ்ஹில் இல்லதி ஃபத்தரஸ் சமாவாத்தி வல்லாத ஹனீஃப் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹியாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு பிதாலிக உமிர்து வ அன அவ்வல் முஸ்லிமீன் அல்லாஹும்ம மின்க வலக மின்னி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுக்க வேண்டும். குர்பான் அறுக்க வேண்டும். அந்த குர்பானி பிராணி எந்த குறையில்லாத பிராணியாக இருக்கணும். அதாவது காது உடைஞ்சது, கை கால் உடைஞ்சது, அது மாதிரி எள்ளும் எள்ளும் தோலுமாக ஒட்டி போனது, ரொம்ப நோஞ்சான் ஆகுவது, நல்ல திடகாத்தமான, எப்படி நம்ம வந்து அழகான முறையில் அழகான அந்த பிராணியாக இருக்கணும். ஆடு மாடு ஒட்டகம் பின்ன நம்ம அங்கே இல்லை. ஆடு மாடு பார்க்குறக்கு நல்ல சிறப்பான மாடாக, எந்த குறையில்லாத ஆடு மாடாக இருக்கணும். அப்போ அந்த அறுக்கின்ற பொழுது அந்த நரம்புகள், மூச்சு மூச்சு குழாயி, உணவு குழாயி, அது மாதிரி இரத்த குழாய், இதெல்லாம் அறுபடணும். மூணும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும், மூணுமே அறுபடணும். அது மாதிரி கத்தியை முன்ன முன்னாடியே தீட்டு கூர்மையாக்கி வச்சுக்கணும். அந்த ஆட்டுக்கு முன்னாடி போய் நம்ம கத்தியை தீட்டக்கூடாது.
அழகான முறையிலே தக்பீர்களை ஓதி, அல்லா இடத்தில் தக்பீர்களை ஓதி நம்ம அந்த அறுத்து மூணு பாகமாக பிரித்து ஒரு பங்கு நமக்காகவும், இன்னொரு பங்கு ஏழை எளியோருக்காகவும், இன்னொரு பங்கு சொந்த பந்தத்துக்காகவும் அதை பிரித்து அழகான முறையிலே கொடுக்க வேண்டும். இது தியாக உணர்வோடு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் எப்படி இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அவங்க உயிரை அறுக்க அறுக்கக்கூடிய அந்த உயிர் தான், அந்த உயிர் அந்த ஆடு வரலன்னு சொன்னால் நம்ம உயிர் தான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும் அல்லாஹ் பாதுகாப்பு செஞ்சான். அப்போ நம்மளுடைய பிள்ளைகளை கொடுக்குறோம். அந்த உணர்வு அல்லாஹுடைய லை யனால் அல்லா லுஹூமுஹா வலா திமாஹு வலாக்கி யனால் தக்குவா மின்கும், உங்களுடைய மாம்சமோ ரத்தமோ அல்லாஹ் இடத்துல சென்று அடைவதில்லை. அல்லாஹ்வுடைய தக்குவா தான், இறையச்சம் தான் அல்லாஹ்வுடைய சென்றடையக்கூடியதாக இருக்கிறது. எனவே நம்ம என்ன செய்கிறோம்? வீடு இடம் இல்லை, அது நேரம் இல்லைன்னு சொல்லி என்ன செய்கிறோம்? கூட்டு குர்பானை கொடுத்து விடுறோம். நல்லா கவனி கவனமாக செய்யணும். குர்பான் என்பது அல்லாஹுக்கு நேரடியாக செய்யக்கூடியது, அல்லாஹுக்கு மிக பிரியமான ஒரு சுன்னத்து. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தான வழிமுறை. சஹாபா கேட்பாங்க, யார சூழல்தான் அந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த குர்பான் என்னன்னா மில்லத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சுன்னத்தான வழிமுறையாக இருக்குது சொன்னாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சஹாபா கேட்டாங்க, இது என்ன நம்ம நமக்கு என்ன நன்மை? அப்போ குல்லு சுகுர், அந்த ஒவ்வொரு ரோமத்துக்கும் நன்மை இருக்கிறது, ஒவ்வொரு ரோமத்துக்கும் நன்மை இருக்கிறது. குல்லு சிகரின், ஒவ்வொரு ரோமத்துக்கும் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை வச்சிருக்கிறான். அப்போ ஆடுல எவ்வளோ நன்மை, மாட்டில் எவ்வளோ அந்த ரோமம் இருக்குது, அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ரோமத்துக்கும் நன்மை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட அழகான ஒரு நன்மை தரக்கூடிய அந்த குர்பான் எப்படி அழகான முறையில் நம்ம நிறைவேற்ற வேண்டும், எப்படி தக்குவமான முறையில் நிறைவேற்ற வேண்டும். கறிய போவதில்லை, ரத்தமும் போவதில்லை, நம்முடைய எந்த இதுவும் போவதில்லை. அல்லாஹுக்கு பிடித்தமான கபூல் செய்யக்கூடிய விதத்திலே பேணி அந்த தக்குவாவோடு செய்யணும். நம்ம குர்பான் ஒரு இடத்துல கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க ஆடு மாடு வியாபாரம் மாதிரி பார்க்கக்கூடிய நிலைமை ஆகிவிடும். அது ஒரு வியாபாரம் ஆகிடும். கூட்டு குர்பானை செய்யக்கூடிய கொடுத்துட்றோம். அது என்னன்னா நம்மளை முடியல, வாடகைக்கு இருக்கிறோம், நம்மளால் செய்ய முடியல, சரியான இல்லாத கட்டத்துக்கு தான் அது, நம்மளால் செய்ய முடியாத கட்டத்துக்கு. நம்ம ம மஹல்லாக்களில் ஒரு பத்து வீடு இருக்குதா, அந்த ஒரு வீட்டில் ஒரு ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கி அங்கேயே கொடுக்கலாம். இல்லை ஒரு குடும்பத்தில் குடும்பம் மாமா மச்சான் அக்கா தங்கச்சி குடும்பத்தில் ஒரு ஏழு பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் கொடுக்கலாம். நம்ம நம்மவே அறுத்து நம்மவே கொடுக்கணும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதா கடைசி ஹஜ்ஜிலே நூறு ஒட்டகத்தை குர்பான் கொடுத்தாங்க. நூறு ஒட்டகம்.
ஆடு மாடு இல்லை, ஒட்டகம். அறுபத்தி மூணு ஒட்டகம் அவங்களே அறுத்தாங்க. ஒன்று ரெண்டு ஆடு அறுக்கலை, அறுபத்தி மூணு ஒட்டகம். அதுவும் ஒட்டகம் அறுபத்தி மூணு ஒட்டகம் அவங்களே அறுத்தாங்க. மீதமுள்ள ஒட்டகம் எல்லாம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறுத்தாங்க. அப்போ குர்பானுடைய சிறப்பு பாருங்க, ஏராளமான சிறப்பு, சொல்லிகிட்டே போகலாம். அப்போ அவங்களே அறுக்கணும், நம்மளே அறுக்கணும், நம்ம வீடுகளில் அறுக்கணும். நம்ம வீடுகள் அறுத்து நம்ம பங்கு வச்சு நம்ம அந்த கறியை நம்ம சுத்தம் செய்து வீடுகள்லாம் அந்த ரஹமத்தை கொண்டு வரணும், பரக்கத்தை கொண்டு வரணும். அந்த நாள் குர்பானுடைய அந்த பெருநாளுடைய சிறப்பான ஒரு அமல் குர்பான் தான். இப்போ நம்மெல்லாம் கலந்துக்கணும், அந்த குர்பானை எல்லோரும் கொடுக்கணும். எல்லோருடைய பிரச்சனைகளும் எல்லோருடைய கஷ்ட நஷ்டங்களும் அல்லாஹ் தூரமாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லோருடைய அனைத்து குர்பானுகளையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. எல்லோருக்கும் அந்த குர்பான் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த வருடத்தினுடைய ஹஜ் மாதம் வருகை வரவேற்கிறோம். ஹாஜிகள் சென்று கொண்டிருக்கின்ற எல்லோருடைய ஹஜ்ஜை மக்கபூலான ஹஜ்ஜா ஒப்புக்கொள்வாயாக. ஹாஜிகளுடைய எல்லா பயணங்களையும் லேசாக்கி எல்லா இடத்தையும் அவங்க ஆரோக்கியத்துடன் எல்லாம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் ஹாஜி பெருமக்கள் அல்லாஹ் தஆலா கொடுக்க வேண்டும். நம்மவர்களுக்கு அந்த ஹஜ்ஜு பெருநாளில் ஹஜ்ஜு ஹஜ்ஜு மாதம் பிறந்த உடனே ஆடு மாடுகளை கட்டி வைத்து அந்த அந்த அதுக்கு தீனியெல்லாம் போட்டு தக்பீர் சொல்லி அதை குர்பானு கொடுக்கக்கூடிய சிறப்பு நமக்கெல்லாம் கிடைத்து அந்த பெருநாள் என்று பெருநாள் என்று பெருநாள் எல்லாம் முடியலன்னா மறுநாள் அப்படி ஐயாம தஷ்ரீக்னு சொல்லக்கூடிய பத்து பதினொன்று பன்னெண்டு நாட்கள் அந்த குர்பானுடைய கொடு சிறப்பு இருக்கிறது. அந்த நாளெல்லாம் நாம் எல்லாம் குர்பானுடைய காரியங்களை குர்பானை கொடுத்து ஏராளமான சிறப்புகளையும் வெகுமதிகளையும் அடையக்கூடிய நன்மக்களாக வல்லோர் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிய அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.